Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் விற்கக்கூடிய அரிசி மாவை பயன்படுத்தி தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. ஒரு கிலோ முறுக்குமே நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் பிழிஞ்சு எடுத்துடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பன் பக்கோடாவை வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியை ஊற வச்சு மாவாட்டி எப்படி செய்யணுங்கிற ரெசிபி வந்து போன வருஷம் சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்கும் மற்ற தீபாவளி ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ribbon pakoda எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற முறுக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணால் வாங்கிக்கலாங்க. பதப்படுத்தின அரிசி மாவு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா நைஸாக இருக்கிற அரிசி மாவை எடுத்துக்கோங்க. குருணை குருணையாக இருந்துச்சு அப்படின்னா முறுக்கு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் வெடிக்கும். இப்போ கடையில் வாங்கின அரிசி மாவு அப்படிங்கிறதுனால முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு கொஞ்ச நேரம் வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்காக வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற முறுக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நல்லா தலை நிறக்க குவிச்சு அள்ள மாதிரி ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது முந்நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறனா ஒட்டுக்கா எல்லாத்தையுமே வந்து சட்டியில் போட்டுக்கலாங்க. நீங்கள் நிறைய மாவு பிசைஞ்சு செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இதை வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் போகணும். அதாவது நீங்கள் எடுத்து கோலம் பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா திரி திரியாக வரும். மாவு வறுக்கிறப்ப கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாவு நல்லா வறுபட வறுபட பார்த்தீங்கன்னா நல்லா லேசாக நல்லா வந்து இழுக்கிறதுக்கு கோடு நல்லாவே வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இந்த வறுத்த மாவை சலிக்கணும். நல்லா நைஸாக இருக்கிற சல்லடை தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வறுத்த மாவை இதில் போட்டுட்டு சலிச்சுக்கலாம். இது சலிக்கிறது எதுக்காக அப்படின்னா சம்டைம்ஸ் குருணை நிற்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி குருணை குருணையாக இருந்துச்சுன்னா முறுக்கு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் வெடிக்கும். அதனால தான் இந்த குருணையை கீழே கொட்டிடுங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு அரைச்சிக்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்குறோம். நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதாவது எடுத்த கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அரைச்ச பொட்டுக்கடலை மாவையும் நான் வந்து மெஷரிங் கப்பில் அளந்து காட்டுறேன். அதாவது தலை குவிச்சு நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தீங்க அப்படின்னா தலை தட்டின மாதிரி ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு இருக்கும். இதுதான் அளவு உங்களுக்கு. இப்போ இதையுமே நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சதுக்கப்புறம் கப்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதை கொட்டிடுங்க.
இப்போ அடுத்ததாக அந்த முறுக்குக்கு வந்து ஸ்பைசஸ் அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. வரமிளகாவையும் நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மிளகா போட்டு நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாவில் வந்து எள்ளு சேர்த்துக்க போகிறோம். எள்ளோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே இந்த அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா தண்ணியாகவே அரைச்சிருக்கிறேன். இதை வந்து வடிகட்டிக்கலாம். இதை ஏன் வடிகட்டுறேன் அப்படின்னா சக்க சக்கையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு முறுக்கு குழல்ல மாட்டிட்டு ribbon pakoda நல்லா ஒரு மாதிரி பிசுறு பிசுறாக வரும். அதுக்காக தான் அதை வடிச்சுக்கிறோம். இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தேய்ச்சிங்கனாலே நல்லா வடிபட்டு வந்துடும். இப்போ இதில் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதாவது ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை நீங்கள் எந்த எண்ணெயில் பொரிப்பீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் காய வச்சு சேர்த்துக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும். எண்ணெய் போடுறப்பையும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. ஓரளவு அந்த எண்ணெய் சூடு பதம் போனதுக்கப்புறமா கையால் எல்லா மாவு அதே மாதிரி அரைச்ச அந்த மசாலா பேஸ்ட் எல்லாமே ஒன்று சேர வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி தாங்க கலந்துக்க போகிறேன். சுடு தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. முறுக்கு மாவோட பதம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா சரி வராது. இப்போ வந்து கொஞ்சம் இன்னுமே உதிரி உதிரியாக வருது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை முறுக்கு பிழியறதுக்காக இந்த மாதிரி முறுக்கு குழல் தான் எடுத்திருக்கிறேன். அதில் ribbon pakoda உள்ள அச்சு எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கிச்சன் ப்ரெஸ்லையும் ரிப்பன் பக்கோடாவுக்கு இருக்கும், எது வச்சுருக்கிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ குழல் எத்தனை கொழுதோ அதில் வச்சுட்டு இப்போ பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக பிசுறு பிசுறாக இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஒரே மாதிரி உங்களுக்கு இந்த அளவுக்கு விழணும். இப்போ இந்த முறுக்கை வந்து பொரிச்சுக்கலாங்க. எண்ணெய் ஏற்கனவே காய வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கறதுக்காக கொஞ்சமாக வந்து மாவு எடுத்து போட்டு பாருங்கள். உடனே எழும்பி வரணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். தீயை எப்போயுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த முறுக்கை பிழிஞ்சு விடுங்க. இதை நம்ம டைரெக்டாக சட்டிலேயே இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறலாம். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் காய்ச்சல் கையில் வந்து அந்த சூடு ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு தட்டில் வந்து பிழிஞ்சிட்டு அதை அப்படியே கவுத்து விடலாம், உங்கள் விருப்பம்தான். சட்டி எவ்வளோ கொழுதோ அதுக்கேற்ற மாதிரி டைரெக்டாக பிழிஞ்சு விட்டுட்டேங்க. பிழிஞ்ச உடனே திருப்பி கொடுக்க வேண்டாம், ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகணும். அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க.
இப்போ நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் ஓட்டு பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடாகவே நீங்கள் எடுத்து உடச்சி பார்த்தீங்கனாலும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச அந்த பூண்டு ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா முறுக்குமே பொரிச்சு எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு முறுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரிச்சு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா இந்த முறுக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.